இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களோட கார் இண்டிகாவுக்கு வந்து சீட்டு கவர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டிசைட் பண்ணிவிட்டு விசாரிக்கும் போது 6000 7000 சொன்னாங்க. நாங்கள் வந்து ரெடிமேட் கவரே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினோம். இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரேட்டு வந்து 2500 ரூபா தான். ஸோ இது வந்து ரெடிமேடாகவே கிடைக்கிது. இந்த மாதிரி நீங்கள் உங்களோட காருக்கு எந்த மாடலாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இந்த ரெடிமேட் கவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே ஜஸ்ட்டு வந்து ஃபிட் பண்ணலாம். எடுத்து நம்ம கட்டினாலே போதும். ஸோ அதுவே போதும், நல்லா பக்காவாக இதில் வந்து ஃபினிஷிங் வந்து உட்காந்துரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சீட்டோட ஹெட் ரெஸ்டர் வந்து கழட்டிட்டு அதில் நம்ம வந்து ஃபிட் பண்ண வேண்டியதான். ஹெட்ரெஸ்டர் கழட்டிட்டு நம்ம வந்து ஃபிட் பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட டாப்பில் வந்து ஹோல்ஸ் இருக்காது. அந்த ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் ஃபிட் பண்ணணும். ஏன்னா ஹெட்ரெஸ்டர் உட்கார வைக்கிறதுக்கு சின்னதாக அந்த இடத்துல ஹோல்ஸ் வேணும். ஸோ அந்த இடத்துல நம்ம தான் ஹோல்ஸ் போட்டாகணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டாப்பு சீட்டுக்கு அடியில் நம்ம வந்து கொடுத்துட்டு பின்னாடி எடுத்து லாக் பண்ணணும். பின்னாடி நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மடித்து விட்றோம் பாருங்கள். அடியில் உள் பக்கமாக எடுத்துகிட்டு பின்னாடி பக்கம் ஸ்டாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து நம்ம வந்து ஒட்டினாலே போதும். ஸோ நல்லா டைட்டாக ஆகிடும் அதில். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து டைட்டாக ஒட்டிக்கணும். இது வந்து எடுத்துக்குமான்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே எடுத்துக்காது. நல்லா வந்து குவாலிட்டியாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லா பக்காவே இது மாதிரி வந்து நாங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டிருந்தோம் எங்களோட காரில். ஸோ 3 இயர்ஸாக நல்லா தான் இருந்துச்சு. ஸோ ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ பாருங்கள் ஃபினிஷிங் அடியில் இருக்கிற சீட்டு நம்ம உட்கார இடத்துல அந்த சீட்டு கவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதாவது கயிறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கயிறை நம்ம பின்னாடி எடுத்து நல்லா டைட்டாக கட்டினாலே போதும். ஸோ இந்த மாதிரி தான் நல்லா பக்காவாக கட்டிட்டு அதுக்கப்புறம் ஹெட்ரெஸ்டருக்கு வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணேன். ஹெட்ரெஸ்டர் பார்த்திங்கன்னா பயங்கர டைட்டாக கொடுத்துருந்தாங்க. அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா டைட்டாக கொடுத்துருந்தா தான் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வராது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நேரம் போராடி தான் அந்த வந்து நான் ஹெட்ரெஸ்டர் போட்டேன். அதில் லைட்டாக கொஞ்சம் டேமேஜ்லாம் வேறு ஆயிடுச்சு. அதனாலேயே நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டேன். ஸோ ஒரு வழியாக வந்து போட்டு முடிச்சிட்டேன். ஸோ அதில் கூட ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்டரும் பக்காவாக அமைஞ்சிச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுவும் ஹெட்ரெஸ்டர் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நான் சின்ன ஹோல்ஸ் போடுறேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ப்ளஸ் மாதிரி ஒரு கட் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி தான் வந்து அதில் வந்து நம்ம ஃபிட் பண்ணணும். ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ப்ளஸ் மாதிரி போட்டு அதில் அந்த ஹோல்ஸ் வந்து தெரிகிற மாதிரி நம்ம உள்ளே இழுத்து விட்டோம் அப்படின்னா பக்காவாகிடும். ஸோ இப்போ இதில் வந்து ஹெட்ரெஸ்டர் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஒரே ஒரு ப்ளஸ் அவ்வளோதான்.
இவ்வளோதாங்க. சிம்பிளாக பார்த்தீங்களா எப்படி நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து போட்டுட்டோம் பார்த்தீங்களா. இது வந்து போடுறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆச்சு. ஸோ பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் பின்னாடியும் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிறது இன்னும் ஈஸி தான். அதை வந்து நம்ம பின்னாடி இழுத்துட்டு இழுத்தி கட்டினாலே வந்து போதும், நல்லா பக்காவாக உட்காந்துரும்.
ஸோ அவ்வளோதாங்க, வேறு லெவலாக இருக்குங்க. நம்ம வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் எப்படி பார்த்தாலும் இது வந்து ஒரு 3லேருந்து 4 வருஷத்துக்கு வரும். விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி. இது வந்து லெதர் கிடையாது, பியூர் லெதர் கிடையாது, இது ரெக்ஸின்னு சொல்லுவாங்க. ஸோ லெதர் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நமக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கும் வரும். ஸோ ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்களும் உங்கள் காருக்கு வந்து 2500, 2000, 3000க்குள்ளேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ பின்னாடி பார்க்குறீங்களா, அதெல்லாம் சுருக்கமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது வந்து பார்சலில் வந்ததுனால அந்த மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்ச நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த வெயிலில் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அது கரெக்டாக பக்காவாக அமைஞ்சிரும், சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி ரெடிமேடாக வாங்கி போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த மாதிரி எங்களோட காருக்கு சின்ன சின்ன செலவு பண்ணி எப்படி நாங்கள் அழகாக வச்சுருக்கிறோம் அப்படின்னு, என்னென்ன மெயின்டெனன்ஸ்லாம் வரும் அப்படின்றத வரக்கூடிய நாட்களில் நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்து போட போகிறோம். நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணி. உங்களுக்கு மறக்காமல் கார் ஓட்டணும் கற்றுக்கணும் அப்படின்னா எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா?